ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 3. திரௌ தைவே பித்ருகார்யே த்ரீன் ஏக ஏகம் உபயத்ர வா போஜயேத் சுசம்ருத்தோபி ஸ்ரார்த்தே குர்யான்ன விஸ்தரம். Word by word meaning. துவௌ இரண்டு, தைவே தேவர்களுக்கு நிவேதனம் செய்யும் காலத்தில், பித்ரு காரியே முன்னோர்களுக்கு செய்யப்படும் சிரார்த்த சடங்கில், த்ரீன் மூன்று, ஏக ஒன்று, ஏகம் ஒன்று, உபயத்ர இவ்விரு சமயங்களிலும், வா அல்லது, போஜயேத் ஒருவன் உணவளிக்க வேண்டும், சுசம்ருத்த அபி ஒருவன் பெரும் செல்வந்தனாக இருந்தாலும், ஸ்ராத்தே முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யும் பொழுது, குறியாத் ஒருவன் செய்ய வேண்டும், ந இல்லை, விஸ்தரம் உதாரித்தனமான ஏற்பாடுகளை. டிரான்ஸ்லேஷன். தேவர்களுக்கு நிவேதனம் செய்யும் காலத்தில் இரு பிராமணர்களை மட்டுமே ஒருவன் அழைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு நிவேதனம் செய்யும் பொழுது 3 பிராமணர்களை ஒருவன் அழைக்கலாம். அல்லது இந்த இரு சந்தர்ப்பத்திலும் ஒரு பிராமணரை மட்டும் அழைப்பது கூட போதுமானது. ஒருவன் பெரும் செல்வந்தனாக இருந்தாலும் அவன் அதிக பிராமணர்களை அழைக்கவோ அல்லது பலவிதமான ஊதாரித்தனமான ஏற்பாடுகளை இந்த சந்தர்ப்பங்களில் செய்யவோ அதிக முயற்சி எடுத்துக்கொள்ளக்கூடாது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஏற்கனவே நாம் குறிப்பிடப்பட்டது போல முன்னோர்களுக்கு நிவேதனம் செய்யும் சடங்கின் போது ஸ்ரீல அத்வைத ஆச்சாரியார் ஹரிதாஸ் தாகூரரை மட்டுமே அழைத்தார். இவ்விதமாக நாமே பக்த சதுர்வேதி மத்பக்தக ஸ்வபச்சக பிரியக என்ற இந்த கொள்கையை அவர் பின்பற்றினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். ஒருவன் என் பக்தனாவதற்கு முன் வேத ஞானத்தில் கைதேர்ந்தவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒருவன் நாயுண்ணும் சண்டாள குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அவனால் எனது பக்தனாகி எனக்கு மிகவும் பிரியமானவன் ஆக முடியும். எனவே காணிக்கைகள் என் பக்தனுக்கே கொடுக்கப்பட வேண்டும். என் பக்தனால் எனக்கு அளிக்கப்படுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று பகவான் கூறுகிறார். இந்த கொள்கையை பின்பற்றி தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவாகிய முதல் தரமான ஒரு தூய வைஷ்ணவரை ஒருவன் அழைத்து முன்னோர்களுக்கு செய்யும் சிரார்த்த சடங்கின் போது அவருக்கு பிரசாதத்தை அளிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதனுக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.